வணக்கம். செய்திச் சுருக்கம். சீனாவை மெச்சிய திமுக, மேடையில் கிழித்த மோடி. தூத்துக்குடியில் நடந்த நிகழ்ச்சியில் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் உட்பட 17,300 கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். இதைத் தொடர்ந்து நெல்லை பாளையங்கோட்டை சென்ற அவர் அங்கு நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசினார். தமிழகத்தின் மீது அதிக அன்பு எங்களுக்கு இருக்கிறது. மத்திய அரசு கொடுக்கும் திட்டங்களை திமுக தடுக்கிறது. மத்திய அரசின் திட்டங்கள் மீது ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை மட்டும் திமுக அரசு செய்கிறது. இது எதற்கு தெரியுமா? இந்த நாட்டை கொள்ளையடிக்கத்தான். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். திமுக பிரித்தாளும் சூழ்ச்சி செய்கிறது. தமிழகத்தில் அண்ணாமலை வந்துவிட்டதால் இனி திமுகவால் வெல்ல முடியாது. தவறானவர்களை திருத்த வேண்டிய நேரம் இது. குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதள திறப்பு விழாவுக்காக திமுக ஒரு விளம்பரம் கொடுத்துள்ளது. அதில் சீன நாட்டின் கொடியுடன் கூடிய ராக்கெட் படத்தை போட்டுள்ளனர். மக்களின் வரிப்பணத்தில் விளம்பரம் செய்யும் திமுக அரசு இந்தியாவை புறக்கணித்துள்ளது. இதிலிருந்தே இவர்களின் நாட்டுப்பற்று நன்றாக தெரிகிறது. இந்தியாவின் விண்வெளி முன்னேற்றத்தை பார்க்க அவர்கள் தயாராக இல்லை. இந்தியாவின் விண்வெளி துறையை அவமானப்படுத்தியுள்ளனர். திமுகவை தண்டிக்கும் நேரம் வந்துவிட்டது என்றார் பிரதமர் மோடி.
साथियों, डीएमके एक ऐसी पार्टी है जो काम तो करती नहीं, लेकिन झूठा क्रेडिट लेने के लिए आगे रहती है। ये कौन नहीं जानता कि ये लोग हमारी स्कीम पर अपने स्टीकर चपका देते हैं। अब तो इन्होंने हद कर दी। इन्होंने तमिलनाडु में, अभी अन्नामलाई विस्तार से बता रहे थे, इन्होंने तमिलनाडु में इसरो लॉन्च पैड का क्रेडिट लेने के लिए चीन का स्टिकर चिपका दिया है। भाइयों बहनों, ये तमिलनाडु डीएमके के नेता, उन्होंने देखना अब संभव नहीं रहा, कुछ देख ही नहीं सकते हैं। और जो देख नहीं सकता है उसको क्या कहते हैं आपको मालूम है। और इसलिए भारत की प्रगति देखने को तैयार नहीं है, भारत के स्पेस की प्रगति देखने को तैयार नहीं है। और जो पैसे आप देते हैं, जो टैक्स तमिलनाडु के भाई बहन देते हैं, उन पैसों से उन्होंने एडवर्टाइजमेंट दिया और एडवर्टाइजमेंट देकर के उसमें भारत के स्पेस का चित्र नहीं रखा। भारत के स्पेस की सफलता को वो दुनिया के सामने, तमिलनाडु के सामने रखना नहीं चाहते थे। उन्होंने हमारे साइंटिस्टों का अपमान किया, हमारे स्पेस सेक्टर का अपमान किया, आपके टैक्स के मनी का अपमान किया, आपका अपमान किया। ऐसा आंखें बंद करने वाले, पूरी तरह न देख पाने वाले ये डीएमके को अब सजा करने का मौका आ गया है।
நண்பர்களே,
குலசையிலிருந்து விண்ணில் சீறி பாய்ந்தது ரோகிணி ராக்கெட். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். முதலில் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய ரோகிணி RH 200 sounding சிறிய வகை ராக்கெட் மதியம் 1:40 மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது. இதற்காக அங்கு சிறிய அளவில் தற்காலிக கான்கிரீட் ஏவுதளத்தை இஸ்ரோ அமைத்துள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் விண்ணில் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் காற்றின் திசை வேகம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள இது உதவும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இதன் மூலம் வரும் காலங்களில் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து விண்ணில் ஏவப்படும் ராக்கெட்டுகளின் வெற்றிக்கு இந்த தரவுகள் பயன்படும் என்றும் கூறப்படுகிறது. விண்ணில் செலுத்திய ரோகிணி ராக்கெட் 75.24 கிலோமீட்டர் உயரத்தில் 121.42 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று கடலில் விழுந்தது. இதை பார்த்து அங்கு கூடியிருந்த அனைவரும் கைத்தட்டி உற்சாகமாக கொண்டாடினர். ராக்கெட் விண்ணில் ஏவியதன் காரணமாக மணப்பாடு முதல் பெரிய தாழை வரையிலான கடல் பகுதியில் காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கலெக்டர் லட்சுமிபதி உத்தரவிட்டார்.
காவலர் பணி வேலையல்ல, சேவை. முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. தமிழக காவலர் உயர் பயிற்சி நிறைவு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் வீடியோ கான்பரன்சிங் மூலம் உரையாற்றினார். தமிழக அரசு மக்களுக்கு அளித்துள்ள அமைதியான வாழ்க்கையை நிலைநிறுத்த போலீசார் உதவ வேண்டும். காவலர் நலன் காக்க தமிழக அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கும். குற்றம் நடைபெறாமல் தடுக்க காவல்துறையினர் முனைப்பு காட்ட வேண்டும். காவலர் பணி என்பது வேலையல்ல, சேவை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொதுமக்களை நேசிப்பதுடன் ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும். காவலர்கள் தமிழக அரசுக்கும் மக்களுக்கும் நல்ல பாலமாக திகழ வேண்டும் என ஸ்டாலின் பேசினார். எல்லாம் பிரதமருக்காகத்தான். ஏக்நாத் ஷிண்டே சர்ப்ரைஸ். 2 நாள் பயணமாக தமிழகம் வந்த பிரதமர் மோடி திருப்பூர், மதுரை, தூத்துக்குடி, நெல்லையில் நடந்த விழாக்களில் பங்கேற்றார். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம், தூத்துக்குடி துறைமுக விரிவாக்கம் உள்பட 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வைத்தார். இன்று மதியம் நெல்லையில் நடந்த பாஜக கூட்டத்தை முடித்துக் கொண்டு திருவனந்தபுரம் சென்றார். அங்கிருந்து கிளம்பிய பிரதமர் மோடி மகாராஷ்டிர மாநிலம் யவத்மாலில் நடக்கும் விழாவுக்கு சென்றார். மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர் அஜித் பவார் பிரதமரை வரவேற்றனர். உள்ளூர் மக்கள் தயாரித்த பாரம்பரிய அணிகலன்களை ஏக்நாத் ஷிண்டே மோடிக்கு அணிவித்தார்.
தொடர்ந்து 4900 கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில், சாலை மற்றும் நீர்ப்பாசனம் திட்டங்களை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கும் பிரதமரின் கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் 16வது தவணையை விடுவித்தார்.
கட்சி தாவும் எம்எல்ஏக்கள், ஹிமாச்சலில் அரசு கவிழுமா? ஹிமாச்சல பிரதேச சட்டசபையில் மொத்தமுள்ள 68 எம்எல்ஏக்களில் காங்கிரசுக்கு 40, பாஜகவுக்கு 25, சுயேட்சை எம்எல்ஏக்கள் 3 பேர் உள்ளனர். நேற்று ராஜ்யசபா எம்பிக்கான தேர்தல் நடைபெற்றது. காங்கிரசின் அபிஷேக் மனு சிங்வி, பாஜகவின் ஹர்ஷ் மகாஜன் போட்டியிட்டனர். காங்கிரசுக்கு அதிக பலம் இருப்பதால் அக்கட்சி வேட்பாளர் சிங்வி எளிதாக வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 6 பேர் பாஜக வேட்பாளருக்கு ஓட்டளித்தனர். 3 சுயேட்சை எம்எல்ஏக்களும் பாஜக வேட்பாளருக்கு ஓட்டளித்தனர். இதனால் காங்கிரஸ், பாஜக 2 வேட்பாளர்களுக்கும் தலா 34 ஓட்டுகள் கிடைத்தன. குலுக்கல் முறையில் பாஜக வேட்பாளர் ஹர்ஷ் மகாஜன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இச்சூழலில் இன்று சட்டசபை கூடியது. காங்கிரஸ் அரசு மெஜாரிட்டியை இழந்துவிட்டதாக பாஜக எம்எல்ஏக்கள் கோஷமிட்டனர். சபை விதிகளை மீறியதாக எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயராம் தாக்கூர் உட்பட பாஜக எம்எல்ஏக்கள் 15 பேரை சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் குல்தீப் சிங் பதானியா உத்தரவிட்டார். கட்சி மாறி ஓட்டளித்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 6 பேரும் சிம்லாவில் பாஜக முக்கிய தலைவர்களை சந்தித்தனர். அவர்கள் அங்குள்ள ஹோட்டல் அறையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காங்கிரசிலிருந்து மேலும் ஒரு எம்எல்ஏ வெளியேறினால் ஆட்சி கவிழும் நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சூழலில் அமைச்சர் விக்ரமாதித்யா சிங் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். முன்னாள் முதல்வர் வீரபத்ர சிங்கின் மகனான இவர் பதவி விலகியதால் காங்கிரஸ் ஆட்சிக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பாஜக எம்எல்ஏக்கள் 15 பேரும் கவர்னர் சிவ் பிரதாப் சுக்லாவை சந்தித்தனர். முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுகு தலைமையிலான அரசு பெரும்பான்மையை இழந்துவிட்டதாக கூறினர். ஹிமாச்சல் சட்டசபையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட வாய்ப்பிருப்பதால் எம்எல்ஏக்கள் அணி மாறுவதை தடுக்க காங்கிரசின் மூத்த தலைவர்கள் சிம்லாவுக்கு சென்றுள்ளனர். இதனால் ஹிமாச்சல பிரதேச அரசியலில் பரபரப்பு நீடிக்கிறது. இந்நிலையில் நம்பிக்கை வாக்கெடுப்பை சந்திக்க தயாராக இருப்பதாக முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுக்கு தெரிவித்தார். ஸ்டாலின் பண்ணை வீட்டின் பாதுகாவலர் சிறையில் அடைப்பு. திருவள்ளூர் உளுந்தை ஊராட்சித் தலைவர் ரமேஷ் அந்த ஊரில் உள்ள முதல்வர் ஸ்டாலினின் பண்ணை வீட்டு பாதுகாவலராக இருந்தார். உளுந்தை கலவை கிராமங்களில் செம்மண் எடுத்து விற்பது, கம்பெனிகளில் ஸ்கிராப் எடுப்பதை தம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதென அவரது அடாவடிகள் அதிகரித்தன. முன்னாள் அமைச்சர் நாசர் மகனுடன் சேர்ந்து தொழில் செய்வதாக கூறி ஏமாற்றியதாகவும் அவர் மீது புகார்கள் உள்ளன. சென்னையைச் சேர்ந்த பழனிவேல் தமது நிலத்தை உளுந்தையில் உள்ள ஒரு கம்பெனிக்கு விற்க முயன்றார். கம்பெனிக்கு ஆதரவாக செயல்பட்ட ரமேஷ் பழனிவேலை மிரட்டியுள்ளார். திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி விவேகானந்தா சுக்லாவிடம் பழனிவேல் புகார் அளித்தார். உளுந்தை ஊராட்சியில் அனுமதியின்றி செயல்பட்டதாக 2 கம்பெனிகளுக்கு ஊராட்சித் தலைவர் என்ற முறையில் ரமேஷ் நோட்டீஸ் அனுப்பினார். அந்த கம்பெனி அதிகாரி ரமேஷிடம் பேச்சு நடத்தும் போது தகராறு ஏற்பட்டது. இருவரும் போலீசில் புகார் அளித்தனர். ரமேஷ் மீதான புகார்களை கேட்டு திமுக மேலிடம் அவரை புறக்கணித்தது.
பண்ணை வீட்டிற்கும் வரக்கூடாது என உத்தரவு போட்டது. ரமேஷ் மீதான புகார்களை மாவட்ட போலீஸ் தூசு தட்டி விசாரணை நடத்தி அவரை நேற்று கைது செய்து புழல் சிறையில் அடைத்தது.
ஈரான் கப்பலில் சிக்கிய 3300 கிலோ போதை. குஜராத் அருகே அரபிக்கடலில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக ரகசிய தகவல் கிடைத்ததால் கடற்படை, போதைப்பொருள் தடுப்பு மையம், குஜராத் போலீசார் கூட்டாக கடலில் ரோந்து சென்றனர். குஜராத் எல்லை அருகே சென்ற ஈரானிய கப்பலை சோதனையிட்டனர். அதில் 3089 கிலோ கஞ்சா, 158 கிலோ மெத்தம்பெட்டமைன், 25 கிலோ மார்பின் என கிட்டத்தட்ட 3300 கிலோ போதைப் பொருள் சிக்கியது. கப்பலில் இருந்த 5 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் பாகிஸ்தானியர்களாக இருக்கலாம் என தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு துணை இயக்குநர் ஜெனரல் ஞானேஸ்வர் சிங் கூறினார். 3 டன்னுக்கு மேல் போதைப்பொருள் பறிமுதல் செய்திருப்பதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார். போதையில்லாத இந்தியாவை உருவாக்குவதில் பாஜக அரசின் உறுதிப்பாட்டுக்கு இந்த வரலாற்று வெற்றி ஒரு சான்றாக உள்ளது என கூறியுள்ளார்.
தாயை காண காத்திருந்த சாந்தன் திடீர் மரணம். முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற பேரறிவாளன், நளினி, முருகன், சாந்தன், ஜெயக்குமார், ராபர்ட் ஃபயஸ், ரவிச்சந்திரன் ஆகிய 7 பேரை 2022 சுப்ரீம் கோர்ட் விடுதலை செய்தது. இதில் முருகன், சாந்தன், ராபர்ட் ஃபயஸ், ஜெயக்குமார் ஆகியோர் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். சொந்த நாட்டுக்கு செல்வதற்கான பாஸ்போர்ட் விசா இல்லாததால் அவர்கள் திருச்சி அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். முதுமை காலத்தில் தாயுடன் வாழ விரும்புவதாக இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கேக்கு சாந்தன் கடந்த ஆண்டு கடிதம் அனுப்பினார். அதே சமயம் தம்மை இலங்கைக்கு அனுப்ப கோரி அவர் தொடர்ந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட் விசாரித்து வந்தது. சாந்தனை இலங்கை அனுப்பி வைக்க மத்திய அரசும் அனுமதி வழங்கியது. ஆனால் சாந்தனுக்கு கடந்த மாதம் 24ஆம் தேதி உடல்நிலை பாதித்ததால் திருச்சி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். கல்லீரல் பிரச்சினை, கால் வீக்கம் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு சிகிச்சை பெற்று வந்தார். சமீபத்தில் மேல் சிகிச்சைக்காக திருச்சியில் இருந்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை இறந்தார். சாந்தன் இறப்பு குறித்து ராஜீவ்காந்தி மருத்துவமனை டீன் தேரணிராஜன் கூறியதாவது: திருச்சி கலெக்டர் பரிந்துரையின் பெயரில் கல்லீரல் பிரச்சினைக்காக சாந்தன் நேற்று உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். கல்லீரல் செயலிழப்பு எதனால் என்பது குறித்து ஆராய அவர் அனுமதிக்க மறுத்துவிட்டார். நேற்று இரவு அவரது உடல்நிலை மோசமடைந்தது. இன்று அதிகாலை 4 மணி அளவில் இதய அடைப்பு ஏற்பட்ட போது CPR கொடுத்தும் பலனில்லை. காலை 7:50 மணி அளவில் சாந்தன் இறந்தார் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே காலதாமதமாக சிகிச்சை அளித்த காரணத்தால் தான் சாந்தன் இறந்துவிட்டதாக அவரது வழக்கறிஞர் புகழேந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
ககன்யான் விண்வெளி வீரரை மணமுடித்த மலையாள நடிகை. ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் முயற்சியில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளது. இத்திட்டத்துக்கு ககன்யான் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
2025 இறுதியில் இத்திட்டத்தை செயல்படுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. ககன்யான் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு அனுப்பப்படவுள்ள 4 விண்வெளி வீரர்களை பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தினார். 4 பேருக்கும் பேட்ஜை மோடி அணிவித்தார். பிரதமர் மோடி பேட்ஜ் அணிவித்த முதல் நபர் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் வேறு யாருமல்ல, என் கணவர்தான் என மலையாள நடிகை லேனா குமார் பெருமையோடு இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். இஸ்ரோ தலைவர் சோம்நாத்துடன் பிரசாந்த் நாயரும் தானும் இருக்கும் படத்தையும் லேனா பகிர்ந்துள்ளார். பிரசாந்த் நாயருக்கு பிரதமர் மோடி பேட்ஜ் அணிவித்த தருணம் நம் நாட்டுக்கும் கேரள மாநிலத்துக்கும் பெருமை மிகு தருணம். தனிப்பட்ட முறையில் எனக்கும் பெருமையாக இருக்கிறது. ககன்யான் திட்ட அறிவிப்பு ரகசியத்தை பேணும் விதமாக எங்களது திருமணத்தை பற்றி அனைவருக்கும் சொல்ல இத்தனை நாளாக காத்திருந்தேன். எனக்கும் பாலகிருஷ்ணன் நாயருக்கும் கடந்த ஜனவரி 17ஆம் தேதி பெற்றோர் சம்மதத்துடன் பாரம்பரிய முறைப்படி திருமணம் நடந்தது என லேனா கூறியுள்ளார். பாலக்காட்டில் உள்ள நென்மாராவைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன் நாயர். 4 விண்வெளி வீரர்களை பிரதமர் அறிமுகப்படுத்தியதும் பிரசாந்த் நாயரின் சொந்த ஊரில் கொண்டாட்டம் களை கட்டியது. பிரசாந்த் நாயர் உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்களும் விண்வெளியில் 3 நாட்கள் ஆய்வு மேற்கொண்ட பிறகு பூமிக்கு மீண்டும் திரும்புவார்கள். பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயரை தவிர சென்னையை சேர்ந்த அஜித் கிருஷ்ணன் மற்றும் அங்கத் பிரதாப், சுபான்ஷு சுக்லா ஆகியோரும் விண்வெளி செல்ல உள்ளனர். விண்வெளி செல்வதற்காக பெங்களூருவில் கடந்த 6 மாதமாக 4 பேரும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். பத்மாவதி தாயார் கோவிலில் பிரம்மோற்சவ கொடியேற்றம். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் சார்பில் சென்னை தியாகராய நகரில் கடந்த ஆண்டு பத்மாவதி தாயார் கோவில் கட்டப்பட்டு சம்ரோக்ஷணம் நடைபெற்றது. முதலாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி பத்மாவதி தாயார் கோவிலில் 9 நாள் பிரம்மோற்சவம் நடத்தப்படுகிறது. இதையொட்டி நேற்று காலை குங்கும அர்ச்சனை நடைபெற்றது. பத்மாவதி தாயார் பிரகாரத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இன்று காலை உற்சவர் பத்மாவதி தாயார் கொடிமரம் முன் எழுந்தருள வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவம் தொடங்கியது.
மார்ச் 6 வரை தினமும் காலை 9 மணி, இரவு 7 மணிக்கு வாகன புறப்பாடு நடக்கிறது. தினமும் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை பக்தி இசை நிகழ்ச்சி நடைபெறும். தினமும் மதியம் 12:30 மணி முதல் 2 மணி வரை ஸ்நபன திருமஞ்சனம் நடக்கிறது. மார்ச் 5 வரை தினமும் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். மார்ச் 8 புஷ்பயாகம் நடக்கிறது.